அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஏப்ரல் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் உருவாகியுள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஏப்ரல் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குரு ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு சப்தமஸ்தானமாகிய ஏழில் அமருகிறார். சனி நாலிலும் ராகு ஐந்திலும் கேது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதத்தின் பெரும்பாலும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் இந்த மாதத்தின் இறுதியில் பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறார். சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் இந்த மாதத்தில் பெரும்பாலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் நுழைகிறார். சூரியன் ஐந்தாம் இடத்திலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஆறாம் இடத்திலும் உச்சம் பெறுகிறாருங்க. தமிழ் வருட பிறப்பு முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சூரியன். சூரியனின் உச்சம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய அளவில் வெளிச்சம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதன் வக்ரத்தில் இருந்தாலும் பாதிப்பு இல்லை. சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். இப்படி இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்க திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக அமைவதற்கான வாய்ப்பு சுக்கிர உச்சமும் சூரிய உச்சமும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை தெளிவாக யதார்த்தமான உண்மையாக அமைந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக உலகிலே தலை சிறந்த ஒரு நகைச்சுவையாளரின் தொகுப்பு நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. தலை சிறந்த காமெடியன் ஷோவுக்கு பல ஆயிர கூட்டம் வந்திருக்காங்க. அனைவருக்குமே உங்களுடைய கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் அவர்களுக்கு உள்ளது. அப்படிப்பட்ட காமெடி ஷோவில் தலை சிறந்த நகைச்சுவையாளர் சொல்கிறார், இந்த காமெடி ஷோ இப்போ துவங்குது, ஆனா முடிய போறப்ப மிக சிறந்த 3 காமெடிகளை வைத்திருக்கிறேன். அதை சொல்லும் போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல இன்ப மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு தன்னுடைய நகைச்சுவை ஷோவை ஆரம்பிக்கிறாருங்க. காமெடி ஷோவை ஆரம்பிக்கும் போது அவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே அனைவருடைய வாயிலும் சிரிப்பாக மாறுகிறது. அவர் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அதீதமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெளிப்படுகிறது. கிட்டத்தட்ட அந்த காமெடி ஷோ 2 மணி நேரத்திற்கு மேல் நடக்கிறது. துவங்கியதிலிருந்தே அந்த மக்கள் கூட்டத்திற்கு சலிப்பே தட்டவில்லை. அனைவரும் சிரித்து கொண்டே இருக்கின்றனர். காமெடியன் சொல்கிறார், இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டோம், இதோ மிக முக்கிய மூன்றாவது காமெடி என்று இந்த காமெடியை சொல்கிறார். அதை கேட்டவுடன் அனைவருக்குமே சிரிப்பின் உச்சத்தையே எட்டிவிடுகிறார்கள். மிகப்பெரிய அளவில் அரங்கமுமே சிரிப்பொலியில் அதிர்கிறது. இந்த மூன்றாவது காமெடி முடிந்ததற்கு பிறகு இரண்டாவது காமெடியை சொல்ல போகிறேன் என்று ஏற்கனவே சொன்ன அந்த மூன்றாவது காமெடியே திருப்பி சொல்கிறார். இதை கேட்டதும் அனைவருக்கும் சற்று அதிர்ச்சியாக இருக்கிறது. சிலர் சிரிக்கின்றனர், சிலர் ஏற்கனவே கேட்ட காமெடி தானே, அதனால சிரிப்பு வரல அப்படின்னு சற்று கோபமாக அந்த காமெடியனை பார்க்கின்றனர். இரண்டாவது முறை சொல்லி முடித்துவிட்டு, இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த முதல் தரமான காமெடி என்று சொல்லி அதே காமெடியை மூன்றாவதாக சொல்லி அதே காமெடியை நகைச்சுவையை மீண்டும் சொல்கிறார் அந்த நபர். அப்போது அந்த அரங்கத்திலேயே திருப்பொலி இயலாமல் அனைவருமே அவரை ஏமாற்றிவிட்டதாக வருத்தத்துடன் பார்க்கின்றனர். அப்போதுதான் அந்த காமெடியன் சொல்கிறார், நமக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுத்த ஒரு நிகழ்வு மீண்டும் மீண்டும் அதையே கேட்கும் போது அதே சந்தோஷம் உற்சாகம் நம் மனதில் எழவில்லை, படிப்படியாக குறைந்து வெறுப்பாகவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடுகிறது. ஆனால் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் அனைத்துமே அப்படியே தங்களுடைய வாழ்நாள் கடைசி வரை கொண்டு செல்கின்றனர்கள். அதுபோன்றுதான் துன்பத்திலே மூழ்கி எனக்கு கஷ்டம் கஷ்டம் என்று மேலும் மேலும் கஷ்டமாக கூட்டிக் கொண்டே செல்கிறீர்களே தவிர அதை குறைத்து வெளிவருவதற்கான வாய்ப்பையும் வழியையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுத்தாலும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதை காமெடியன் வெளிப்படுத்துகிறாருங்க. அதுபோன்றுதான் இப்போது ஏப்ரல் மாதத்தில் சுக்கிரன் உச்சம், ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சூரியன் உச்சம், குரு பெயர்ச்சி என பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதால் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே மிக பெரிய அளவில் திடீர் கோடீஸ்வர யோகம் உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஆறில் சஞ்சரித்தாலும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு நுழைகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிக வலுவாக அடித்தளம் இடுவதற்கான வாய்ப்பு ஏப்ரல் மாதத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறார். எனவே குடும்ப ரீதியான சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக மாறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிரம்பி கிடைக்கிறது. மனதிற்கு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் உட்பட பல்வேறு விதமான தொல்லைகளும் சிரமங்களும் விலகுவதற்கான வாய்ப்பு மிக சிறப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி இந்த மாதத்தின் இறுதியில் சனியை விட்டு விலகுவதால் பஞ்சமஸ்தானத்தில் நுழைவதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை மனநிறைவுடன் செய்ய முடியும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த தருணமாக அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் சின்ன சின்ன சிரமங்களும் தடைகளும் இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி உத்தியோக ரீதியாக பணியில் ஆர்வமும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. தொழில் சார்ந்த பணிகளை விருச்சிக ராசிக்காரர்கள் திட்டமிட்டபடி சரியான முறையில் அணுகுவதற்கான யோகம் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ராகு மிக வலுவாக ஐந்திலும் கேது லாபத்திலும் இருப்பது பல எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவற்றை நீக்கி நல்லதொரு மாறுதலையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் அடித்தளமிடக்கூடிய தருணமாக அமைவதற்கான யோக பல வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதைவிட கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. ஐந்தில் உச்சம் பெறக்கூடிய கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்புகளும் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு தருணமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே அரசியல் சார்ந்த பணிகளில் மனதிற்கு நிறைவு பெறக்கூடிய வகையில் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன் மாதத்தின் பிற்பகுதியில் ஆறில் உச்சம் பெறுகிறார். சூரியன் உச்சம் பெறுவது என்பது ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சத்திலும் குரு வலுவாக சஞ்சரிப்பதும் பல்வேறு வகையில பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மற்றவர்களை விட திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். புதன் வக்ரத்தில் இருந்தாலும் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் சிரமம் நிச்சயமாக விலகும்.